ஆஸ்திரேலியாவில் பிறக்கக்கூடிய புதிய மின்சார புரட்சி, சிங்கப்பூரை இணைக்கும் உலகின் நீளமான பசுமை மின்சார பாதை. இதை குறித்து தான் முழுமையாக இந்த காணொளி இருக்கப் போகின்றது. உங்களுக்கு நமது வலையொலிக்கு வருவது புதியதென்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். உலகின் எரிசக்தி வரலாற்றையே மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய திட்டம் தற்போது ஆஸ்திரேலியா மற்றும் சிங்கப்பூர் நாடுகளுக்கு இடையே உருவாகி கொண்டு இருக்கிறது. சூரிய ஒளி என்ற இயற்கை வளத்தை மின்சாரமாக மாற்றி 4300 கிலோமீட்டர் கடலடியில் பாயும் கேபிள்கள் வழியாக மற்றொரு நாட்டிற்கு அனுப்புவது சாத்தியமா என்று நமக்கு தோன்றும். அதை சாத்தியப்படுத்துகிறது ஆஸ்திரேலியாவின் முயற்சி. இதுவே வரலாற்றின் மிகப்பெரிய பசுமை எரிசக்தி முயற்சியாக இருக்கக்கூடும். நாம் இன்று மிக துல்லியமாக இதை குறித்து பார்ப்போம். இதனுடைய பெயர் ஆஸ்திரேலியா ஆசியா பவர்லிங்க் என்று உலகை அதிர வைத்துள்ளனர் $20 பில்லியன் திட்டங்களுடன். மேலும் திட்டத்தின் அடிப்படை என்னவென்றால், ஆஸ்திரேலியாவில் நார்த்தன் டெரிட்டரி பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய 300 நாட்களுக்கு மேலாக வருடத்திற்கு சூரிய ஒளியை தரக்கூடிய இடங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய இயற்கையான சூரிய ஒளி மின்சாரத்தை தான் தற்பொழுது இந்த இயற்கை வரத்தை தான் உலகத்திற்கு மின்சாரமாக வழங்க வேண்டும் என்று கனவில் சன் கேபிள் நிறுவனம் இந்த மாபெரும் பவர்லிங்க் திட்டத்தை உருவாக்கி இருக்கின்றது. இந்த திட்டத்தின் கீழ் 20 ஜிகாவாட் வரை உலகின் மிகப்பெரிய சூரிய மின் நிலையம், 36 முதல் 42 ஜிகாஹெர்ட்ஸ் வரை மிகப்பெரிய பேட்டரி சேமிப்பு அமைப்பு போன்றவை உருவாக்கப்பட இருக்கின்றது. மேலும் 4300 கிலோமீட்டர் நீளமுள்ள கடலடி பவர் கேபிள் என்ற அடிப்படையில் பவர் கேபிளை சிங்கப்பூருடன் இணைப்பது குறித்தான செயல்பாடுகள் நடந்து வருகின்றன. இவை அனைத்தும் இணைந்து சிங்கப்பூர் என்ற நவீன நகரத்திற்கு பசுமையான மின்சாரத்தை கொண்டு செல்கிறது என்றுதான் கூற வேண்டும். சூரிய மின்சாரம் என்பது எப்படி சிங்கப்பூரை சென்றடையும் அதை குறித்து பார்ப்போம். ஆஸ்திரேலியா பாலைவனத்தில் உருவாகும் சூரிய மின்சாரம் முதலில் மிகப்பெரிய பேட்டரிகளில் சேமிக்கப்படும். அதன் பிறகு உயர் மின்னழுத்த DC HVDC முறைமையின் மூலம் கேதரின் நகரம் முதல் டிராவின் வரை அனுப்பப்படும். டிராவின் நகரிலிருந்து கடலடி கேபிள் ஆரம்பித்து இந்தோனேசியா கடல் பகுதி வழியாக தென் சீன கடல் கடந்து நேராக சிங்கப்பூர் வரை சுமார் 1.75 ஜிகாவாட்ஸ் அளவிலான மின்சாரம் தொடர்ந்து பாயும். இது 1 மில்லியன் வீடுகளுக்கு போதுமான மின்சாரமாக இருக்கக்கூடும் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஏன் இது உலகின் மிக முக்கியமான திட்டம் என்று கருதப்படுகின்றது? இந்த திட்டம் பல சோதனைகளை உருவாக்குகிறது. உலகின் மிக நீளமான கடலடி பவர் கேபிள், மிகப்பெரிய தனியார் பசுமை எரிசக்தி முதலீடு, வரலாற்றிலேயே மிகப்பெரிய சூரிய மின் நிலையம், உலகின் மிகப்பெரிய கேர்ட் பேட்டரி அமைப்புகள் ஒன்று என்ற அடிப்படையில் இந்த திட்டம் மிகப்பெரிய திட்டங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இன்றைய உலகம் ஃபாசில் ஃபியூல்ஸிலிருந்து விலகி தூய்மையான எரிசக்தியை நோக்கி நகரும் நேரம் இது என்று கருதுகின்றது. இந்த திட்டம் அந்த மாற்றத்தை உறுதி செய்யும் என்று அனைவராலும் நம்பப்படுகின்றது. சிங்கப்பூருக்கு கிடைக்கும் நன்மைகள் இதில் என்ன என்பது குறித்து பார்ப்போம். சிங்கப்பூர் மிகவும் சிறிய நாடு. இங்கு நிலப்பரப்பு குறைவாக இருப்பதால் பெரிய சூரிய மின் நிலையங்கள் அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை அங்கே நிலவுகிறது. ஆனால் இந்த ஏஏ பவர்லிங்க் மூலம் 6 மில்லியன் டன் கார்பன் உமிழ்வை குறைக்க முடியும். பசுமை எரிசக்தி சார்ந்த நகரம் மாறும். 2030க்குள் 1/3 என்ற மின்சார இலக்கை எளிதாக இது அடையும் என்று எதிர்பார்க்கலாம். 1 மில்லியன் வீடுகளுக்கு தொடர்ந்து மின்சாரம் கிடைக்கும் என்பதையும் எதிர்பார்க்கலாம். சூரிய ஒளி எல்லைகள் அறியாது என்பதற்கு இது பெரிய சான்றாகவே பார்க்கப்படுகின்றது. திட்டத்தில் யார் யார் இருக்கின்றார்கள்? இந்த திட்டத்தில் சன் கேபிள் நிறுவனம் முன்னெடுத்து வருகின்றது. அதற்கு பின்னால் ஆஸ்திரேலியா தொழிலதிபர் மைக் கேனோன் புரோக்கர்ஸ் அவர்களின் ஜோக் வெஞ்சர் போன்ற பெரிய முதலீட்டாளர்கள் இருக்கிறார்கள். மேலும் ஆஸ்திரேலியா அரசு மற்றும் சிங்கப்பூர் அரசு இரண்டும் இதற்கு உறுதுணையாக உள்ளன. மொத்த முதலீட்டில் மதிப்பு 20 பில்லியன் முதல் 25 பில்லியன் வரை டாலர் என்று தற்பொழுது கணக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. எப்போது தொடங்குகிறது? இத்திட்டம் வடிவமைப்பு மற்றும் அனுமதி செயல்முறை வேகமாக நடைபெற்று வருகின்றது. இந்த தசாப்தத்தின் முடிவில் கட்டுமானம் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. 2030களில் ஆரம்பத்தில் சிங்கப்பூருக்கு முதல் மின்சாரம் பாயும் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டம் ஒரு சாதாரண எரிசக்தி திட்டம் அல்ல. இது உலகின் எதிர்கால எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை காட்டும் ஒரு மாதிரியான திட்டம் என்று அனைவராலும் கருதப்படுகின்றது. நாடுகள் இணைகின்றன, தொழில்நுட்பம் எல்லைகளை கடக்கிறது. சூரிய ஒளி ஆஸ்திரேலியாவில் உதயமாகி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சிங்கப்பூர் நகரம் வரை வெளிச்சம் போடுகிறது என்றுதான் இதை கூற வேண்டும். இது புதுமை, இது பசுமை, இது எதிர்காலம். மேலும் இதை போன்று பல்வேறு தகவல்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற வேண்டுமென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் இதுபோன்று புதியதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.